தாம்பரம் அருகே உள்ள சேலையூரில் மாநகராட்சியின் குப்பை ஏற்றி செல்லும் வாகனத்தில் மின்கசிவு ஏற்பட்டு புகை கிளம்பியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சேலையூரில் மாநகராட்சி குப்பை ஏற்றும் மின்சார வாகனம் வழக்கமாக குப்பையை சேகரிக்க சென்றது. இதற்கிடையில் அந்த வாகனத்தில் மின் இணைப்பில் ஏற்பட்ட கசிவால் திடீரென புகை கிளம்பியது. இந்த புகையை பார்த்து அப்பகுதியில் உள்ள மக்கள் அச்சமடைந்து அந்த வாகனத்தை விட்டு விலகி சென்றனர். அதே நேரத்தில் சம்பவ இடத்திலிருந்த பொதுமக்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அந்த வாகனத்தை தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். தீயை அணைத்த பின்பு அந்த பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் ஊழியர்கள் சேர்ந்து அந்த வாகனத்தை சாலையின் ஓரமாக கொண்டு சென்று நிறுத்தி இந்த சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாநகராட்சி அதிகாரிகள் குப்பை மேலாண்மையில் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்கவும், மின்சார உபகரணங்களை சரியான முறையில் பராமரிக்கவும், குப்பை மற்றும் வாகனங்களில் குப்பை ஏற்றும் வாகனங்களில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மின் கசிவுகளை தடுக்கும் வகையில் பாதுகாப்பு அம்சங்களை சேர்க்க வேண்டும் என்றும், இவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் மாநகராட்சிக்கு தங்கள் கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.